பக்கா ஆஸ் யூஷுவல், ரொம்பவே நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சார். Vijay Sethupathi ஆக்டிங் எப்போதும் போல ஆஸ் யூஷுவல். என்ன சார்? ஆ நல்லா இருக்கு, வித்தியாசமானது. அவருக்கு எப்பவுமே என்ன கேரக்டர் கொடுத்தாலும் சூட்டபுளாக இருக்கும். இதுவும் நல்லா நல்லா இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஓகே, பேர் அவரோட பேர் மகாராஜா ஓகே தான். பட் கான்செப்ட் நல்லா இருந்துச்சு, வித்தியாசமாக ட்விஸ்ட்டு, நிறைய ட்விஸ்ட்டு, த்ரில்லிங், அடுத்தடுத்து என்னங்கிற அந்த ஒரு இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓகே தான் சார். அது கான்செப்ட் என்னன்னா ஒருத்தர் என்ன சொல்லுன்னு தெரியல, பட் ஆனால் நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் நடராஜ் அவரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எப்போதும் போல் நல்லா இருந்துச்சு சார். ஃபேமிலியோட பார்க்கலாம்னு தெரியல, ஆனால் த்ரில்லிங் அப்புறம் ட்விஸ்ட் ட்விஸ்ட்டுலாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும் சார்.
நல்லா இருந்துச்சு பிரதர், சூப்பராக இருந்துச்சு பிரதர் படம். Vijay Sethupathi ஆக்டிங் பயங்கர பயங்கரமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல ரெண்டு கிளைமேக்ஸ் மட்டும் ரெண்டு ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க. அது உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு பிரதர். இல்லை, கண்டிப்பாக இது வந்து அவருக்கு ஷுவர் ஹிட் தான் பிரதர். அவர் இந்த ஐம்பதாவது படம்ன்றதை தாண்டி அவரோட ஃபுல் எஃபோர்ட் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் Vijay Sethupathi எமோஷனலாக நடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலான்ற மாதிரிலாம் ஃபீல் வரும். பட் இதில் ரொம்ப எமோஷனலாக நிறையா பண்ணியிருக்காரு. அது ரொம்ப நல்லா கனெக்டும் ஆயிருக்கு. நல்லா கண்டிப்பாக வந்து செம ஹிட்டாக இருக்கும் படம். எல்லா கேரக்டருமே கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க பிரதர். ஒரு ஆளை கேஸ்ட் அண்ட் குரூப் பண்ணுறாங்கன்னா பர்ஃபெக்டாக இவர் தான் செட் ஆவாருன்னு சொல்லி சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பர்சனலி சிங்கம்புலியோட அந்த ஆக்டிங் தான். ஏன்னா மனுஷன் வாழ்ந்திருக்காப்புல அந்த கேரக்டரா, நமக்கே வந்து கோவம் வந்து என்னால் அடிச்சிடலாமான்ற மாதிரி ஃபீல் வந்துச்சு. அந்த அளவுக்கு கொடுத்துருக்காப்புல. இல்லை, ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். ஆனால் ஒரு டிஃப்ரெண்டான ரிவெஞ்ச் ஸ்டோரி. ரிவெஞ்ச் ஸ்டோரியில் லாஸ்ட்டாக வில்லனை கொன்னுட்டா கதை முடிஞ்சிடும். அதனால் வில்லனை கொல்லாமல் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமாக கனெக்ட் ஆயிருக்கு.
படம் ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருக்குது ப்ரோ. ஸ்டோரி வந்து நார்மல் தான், ஸ்க்ரீன் பிளே செமையாக இருக்குது. அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் கூட நல்லா இருக்குது. அனுராக் காஷ்யப் ப்ரோலாம் இருக்கட்டும், மற்ற எல்லா ரோலுமே சூப்பராக இருக்குது. அண்ட் மொத்தமாகவே எங்கேஜிங்காக தான் ப்ரோ இருக்குது. இந்த அஜினீஷ் மியூசிக் கொடுத்துருந்துருக்காரு, நல்லா கொடுத்துருந்துருக்காரு. அண்ட் வைலன்ஸ் நிறைய இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அது வந்து சென்சாரில் நிறைய கட் பண்ணிட்டாங்கன்னு டைரக்டர் சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் கூட ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் செமையாக இருந்திருக்கும் ஆக்சுவலாக. பட் ஓவரால் செம படம். ஒரு ஒரு கூஸ் பம் சீனும் இருக்கும், பட் தேவையில்லாமல் கூஸ் பம் சீன்ஸ் போட்ட மாதிரி இருக்காது. அதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு செமையான கம்பேக் தான். ஃபிஃப்டியத் ஃபிலிமுக்கு ஒரு சூப்பரான கம்பேக்கு. இந்த இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு சூஸ் பண்ணி நடிச்சாருன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக பிளாக் பஸ்டர்ஸ் தான் கிடைக்கும். இது ஒரு ஒரு எப்படி சொல்றது, இது வந்து ஒரு டிராமா கைண்ட் ஆஃப் ஃபிலிம் தான். எது சொன்னாலும் ஸ்பாய்லர் ஆகிடும் ப்ரோ. ஒரு ரொட்டீன் ஸ்டோரி தான். பட் ஆனால் ஸ்க்ரீன் பிளே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எல்லாமே கிளைமேக்ஸில் ரிவீல் ஆகுற மாதிரி, இன்டர்வெல்ல ரிவீல் ஆகுற மாதிரி எழுதியிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் பிளே.
எல்லா ஆடியன்ஸும் பார்க்கலாம், எல்லா ஆடியன்ஸும் பார்க்கலாம். உங்களுக்கு வைலன்ஸ் கூட ரொம்பலாம் இல்லை. ஏன்னா சென்சாரில் நிறைய கட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தா கூட இன்னும் செமையாக இருந்திருக்கும்னு தோணுச்சு.
படம் வந்து தமிழ் சினிமாவில் ஆறு மாசமா நல்ல படம் நல்ல படம் இந்த இந்த வருஷம் போல நல்ல படம் நல்ல படம் சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க இந்த படம் வந்து சத்தியம் வந்து பார்க்கணும்னு சொன்னேன். மகாராஜா படத்துல சத்தியம் வந்து பார்க்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து படம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ் மலையாள படம்லாம் நல்லா நல்லா சொல்லிட்டு அவங்க இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் விஜய் சேதுபதியில இந்த படம் கேரக்டர் பேஸ்ன்னு சொல்லுவேன். அவங்க வந்து ஐம்பது படம் சொல்லிட்டுங்க. ஐம்பது படம் இருபத்தஞ்சு ஐம்பது நூறா படம்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்க பெரிய ஸ்டார்க்கெல்லாம் ஃபெயிலியர் தான் இருக்குது. ஏன்னா விஜய் படத்தை எடுத்துருங்க, ஐம்பது படம் சுறா படம், விக்ரமத்தின தாண்டவம் அதெல்லாம் ஃபெயிலியர் தான் இருக்குது. விஜய் சேதுபதிக்கே ஒரு ஐம்பது படம் வந்து நல்லா ஒரு மாபெரும் வெற்றி படம் தான் இது. தேட்டருக்கு வந்து
இதுக்கு முன்னாடி அவரோட படங்கள் சரியா மக்கள்கிட்ட படம் எப்படி இருக்கு?
ஆ மக்களுக்கு வந்து இந்த படம் வந்து கன்ஃபார்மாக போய் சேர்ந்து ஒரு ஐம்பது ஐம்பது படம் ஐம்பது கோடி மேலே மேலே வசூலாகும். ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது கோடி அது மேலே போயிட்டு இருக்க படம். அது மாதிரி இருக்கு படம். பார்த்தாலும் இங்கே ஒரு லேக் இல்லை. படம் உள்ள ஆரம்பிச்சு ஒரு விறுவிறுப்பாக தான் போயிட்டு இருக்குது. அது குறிப்பாக அந்த இன்டர்வல் பிளாக்ல வர ஃபைட் சீனு, அந்த ஃபைட் சீனு அனலர்ஸ் வந்து நல்லா பக்காவாக பண்ணிட்டுருக்காரு. அது கிளைமேக்ஸில் முடியும் போது வர ஃபைட் சீன் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த படம் வந்து படத்தில் குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. தேட்டருக்கு வந்து சத்தியம் வந்து பார்க்க ஒரு பக்கா மசாலா ஆக்ஷன் ஒரு என்டர்டைனர் தான் அந்த படம். ஃபேமிலி என்டர்டைனர் சொல்லுவேன்.
எனக்கு ஆக்டிங் வைஸ் நல்லா பிடிச்சிருக்கு. Acting, direction and screenplay எனக்கு செம்மையாக பிடிச்சிருந்துச்சு. அது நீங்கள் படம் பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் புரியாத மாதிரி இருக்கும், ஆனால் அது போகும்போது உங்களுக்கு கரெக்டாக கன்வே ஆகும்.
இதுக்கு முன்னாடி அவங்க அவரோட படங்கள் எதுவுமே சரியா ரீச் ஆகல. இந்த ஐம்பதாவது படம் எப்படி இருக்கு?
வர்த்தா கொடுத்துருக்காரு, நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். எனக்கு ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ட் மியூசிக்கும் நல்லா இருக்கு. அண்ட் சேது ஆக்டிங் வேற லெவலில் இருக்குங்க. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம்.
ஓகே, மகாராஜா டைட்டில் வச்சிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு ரிலேட்டடா
டைட்டில் ஜஸ்ட் அவரோட கேரக்டர் பேர் தான் மகாராஜா. ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே,
அபியூஸ் பெண்கள்
அப்படிலாம் ஒன்றும் இருக்காது ப்ரோ. நீங்கள் அப்படியே நம்ம ஏன் நெகட்டிவாக பார்க்குறோம்? ஜஸ்ட் பா படம் பார்ப்போம். நெகட்டிவாக அங்கே எதுவுமே சொல்லலை, ஜஸ்ட் ஒரு நார்மல் மெசேஜ் தான். நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஓகே.
படம் நல்லா இருக்குது. நல்ல ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. எங்கள் அண்ணன் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணன் நல்லா நடிச்சிருக்காப்புல. எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள்.
ஓகே, விஜய் சேதுபதி ஒரு ஐம்பதாவது படம் எப்படி அமைஞ்சது? இதுக்கு முன்னாடி ரீசெண்டாக இதுக்கு பின்னாடி வந்த படங்கள் எதுவுமே சரியா வந்து பெருசா
இதுக்கு முன்னாடி அவர் படம் நிறையா பார்த்துருக்கேன், நல்லா இருக்கும். எனக்கு அந்த அண்ணா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பழைய படத்தை காட்டிலும் இந்த படம் ஒரு நல்ல கதை, அவருடைய இது எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்குது படம். விஜய் சேதுபதி கரியரில் பெஸ்ட் படம் இதாக இருக்கும். அனுராக் கஷ்யப்பும் நல்லா பண்ணியிருக்காரு. டேரக்டர் ரைட்டிங் சூப்பராக இருக்குது. படம் நல்ல படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
என்ன மாதிரி அவ- அவரோட இதுக்கு முன்னாடி படங்கள் மக்கள்கிட்ட சரியா போய் ரீச் ஆகல. இந்த ஐம்பதாவது படம்
இது ரீச் ஆக வேண்டிய படம் கண்டிப்பாக. இதுக்கு முன்னாடி எப்படி போச்சு தெரில, ஆனால் இந்த படம் கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அவரோட ஐம்பதாவது படம். இப்போ அஜித் குமாருக்கு மங்காத்தா அப்படின்றது ஐம்பதாவது படம், அந்த மாதிரி இது அவருக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு விரும்புகிறோம். அவ்வளோதான்.
உண்மையிலே நல்லா இருக்கு சார். ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து தேட்டரில் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. Vijay Sethupathi sir acting balance, எல்லாரோட எல்லா கேஸ்டோட ஆக்டிங்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. மெயினாக இன்டர்வல் பிளாக் அண்ட் கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. ப்ளீஸ் வந்து பாருங்கள்.
என்ன மாதிரி ஜானர்ல கொடுத்துருக்காரு?
சோசியல் மெசேஜா இல்லை?
சோஷியல் மெசேஜ் ஃபிலிம் தான் சார். சோஷியல் மெசேஜ் ஃபிலிம் தான். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் வந்து பார்க்கலாம், தாராளமாக வந்து பாருங்கள்.
இதுக்கு முன்னாடி அவர்களோட படங்கள் சரியா வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகும்.
ஆமாம், கொஞ்சம் ரீச் ஆகலைல்ல, பட் இந்த படம் கம்பல்சரி ரீச் ஆகும். அவர் நல்ல ஒரு ஹிட் கொடுத்துருக்காரு. டேரக்டரை நம்மளை பாராட்டணும் சார். கண்டிப்பாக வந்து எல்லாரும் தேட்டரில் பாருங்கள்.
உங்களுக்கு இந்த படத்துல யாரோட கேரக்டர் பிடிச்சிருக்கு படம் பார்க்கும்போது?
இல்லை சார், எனக்கு எல்லாரோட ஆக்டிங்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையிலே சொல்கிறேன், எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. யாரையும் பர்டிகுலராக நம்ம தனித்தனியாக சொல்லல, எல்லாருமே அவங்க அவங்க ரோலை ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
என்ன மாதிரி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் பிடிக்கும்?
சார் மோஸ்ட் ஆஃப் எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணுமான்னு தெரியல. பட் ஃபேமிலி ஆடியன்ஸ் மெசேஜ் மாதிரி தான் இது. இருந்தாலுமே செட் ஆஃப் பீப்புள்ஸ் நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து நல்லா பிடிக்கும் சார். ஏன்னா மேக்கிங் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க மேக்கிங்.
நம்ம சேனலுக்கு எல்லாரும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துருக்கீங்க. நண்பர் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு. முதல்ல அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள் சொல்கிறேன். புது படம் வந்தவுடனே தேட்டருக்கு வந்து அவருடைய தேட்டர் ஃபேன்ஸை க நமக்கு அடையாளம் காட்டுறவர் நம்ம நண்பர். ஓகே, இப்போ படத்துக்கு வருவோம். மகாராஜா பேரில் மகாராஜா, வசூலில் சக்கரவர்த்தி ஆவார், பேரரசு ஆவார். எல்லா தேட்டர்லையும் க்ரௌடு கன்ஃபார்மாக வரும். பசங்க தலைமையில வச்சு கொண்டாடுவாங்க. முக்கியமாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ஃபேன்ஸே தலையில் வச்சு கொண்டாடுவாங்க. அதில் எந்த டவுட் இல்லை. வன்முறை காட்சிகள் அதிகம் கண்டிப்பாக ஒரு சாரர் சொல்லுவாங்க, வேறு வழி இல்லை. தப்பு பண்ணவனை இப்படி தான் அடிக்கணும், உதைக்கணும், கை காலை உடைக்கணும், கொலை பண்ணணும், குடலை உருவணுன்றத கோவம் எல்லாருக்கும் வர்ற விஷயந்தான். பாலியல் பலாத்காரம் தேவையில்லை, அதுக்கு யார் யாரை தப்பு பண்ணாதீங்க, அது கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதுவும் வயசு வித்தியாசம் இல்லாமல் நடக்கிற விஷயம். முக்கியமாக சிங்கம்புலி இந்த மாதிரி நடித்தது முதல் முறை நினைக்கிறேன். அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எதனால் அவரை தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. நடிப்பில் அவர் ராட்சசன் தான், புலி சிங்கம் தான். ஆனால் இந்த மாதிரி கேரக்டர் அவர் பண்ணது வருத்தம் தான். மற்றபடி படத்துக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். டைரக்டரு கிளாப்ஸ், டைரக்ஷன் கிளாப், எல்லாமே கிளாப்ஸ் தான். சின் சின் கொண்டாட்டம் தான். மறுபடியும் தியேட்டரில் ஆடியன்ஸ் வருவாங்க.